வணக்கம் அன்பு நண்பர்களே. தமிழக அரசியல் களமே இன்னைக்கு சோகத்துல இருக்கு. ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் இன்னைக்கு சோகத்துல ஆழ்த்தி இருக்கக்கூடிய ஒரு சம்பவம் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய மரணம். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய அரசியல் வாழ்க்கை, அவருடைய அரசியல் பயணம் தவிர்க்கவே முடியாதது. ஒரு காலகட்டத்துல தமிழக அரசியல்ல மிக மூத்த ஆளுமைகளா, மிக முக்கிய ஆளுமைகளாக இருந்த செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களும் மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்களும் கேப்டன் விஜயகாந்தை பார்த்து பயந்துருக்காங்க அப்படிங்கிறதா மிக முக்கியமான விஷயம். அப்படி பயப்படுற அளவுக்கு கேப்டன் அரசியல்ல அவ்வளவு பெரிய சக்தியா இருந்தாரா? ஆனா இன்னைக்கு ஏன் தேமுதிக இப்படி ஒரு புஸ்வானமா சுருங்கி போயிருக்கு அப்படிங்கறதெல்லாம் பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம முழுசா பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளேயே போயிடலாம். அதாவது தமிழக அரசியல் களத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே நடிகரா இருந்து ஏராளமான நல்ல விஷயங்களை செஞ்ச ஒரு நடிகர் விஜயகாந்த். மதுரையில அவங்க அப்பா சொந்தமா ஒரு ரைஸ் மில் வச்சிருந்தார். அந்த ரைஸ் மில்ல தான் பெரும்பகுதி நேரம் இருப்பார் விஜயகாந்த். ஆனாலும் அவருக்குள்ள சினிமால நடிக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு ஆர்வம் ரொம்பவே அளவுக்கு அதிகமான ஆர்வமா இருந்துச்சு. மதுரையில இருந்தாலும் கூட அப்பப்ப சென்னைக்கு போய் சினிமா வாய்ப்புகளுக்கெல்லாம் சினிமா ப்ரொடக்ஷன் கம்பெனிகள்லயும் போய் தேட போயிருவார். அப்படிதான் முதன் முதல்ல அவருக்கு என் கேள்விக்கு என்ன பதில் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரஜினியினுடைய படம், அந்த படத்துல வாய்ப்பு கிடைக்குது. நூத்தி ஒரு ரூபா அன்னைக்கு முன்பணமா கொடுக்குறாங்க. ஆனா அவருடைய வாய்ஸ் சரியில்லைன்னு சொல்லி அந்த படத்துல இருந்து அவரை நீக்கம் செஞ்சுறாங்க. அவர் காட்சிகள் இடம்பெறல. ஆனா அன்னைக்கு உரையாடல் சரியில்லை அப்படின்னு சொன்ன அந்த விஜயகாந்த் தான் தமிழ் சினிமாலேயே பஞ்சு டைலாக்களை பக்கம் பக்கமா பேசக்கூடியவரா, புள்ளி விவரத்தோடு பேசக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆளுமையா உருவாகிறார். ஆரம்பத்துல தன்னோட பெயரை விஜயராஜ் அப்படின்னு வச்சிருக்கார். இயற்பெயர் பெற்றோர் வச்ச பெயர் அவருக்கு நாராயணசாமி. அவர் சினிமாவுக்காக விஜயராஜ்னு மாத்தினார். தொடர்ந்து விஜயகாந்த்னு மாத்தினதுக்கு பின்னாடி அவர் சினிமா துறையில ஒரு உச்சத்துக்கே போயிட்டார். அன்னைக்கு எப்படி நடிகர் விஜய் அரசியலுக்குள்ள வரணும் அப்படிங்கக்கூடிய ஒரு ஆர்வத்துல நிறைய நல்ல விஷயங்கள் செய்யறாரோ, எப்படி மல்லி மாணவ மாணவிகள் எல்லாம் கூப்பிட்டு பரிசு கொடுக்கறது, பாராட்டுறது, அங்கங்கே லைப்ரரி திறக்கிறது, இதெல்லாம் பண்றாரோ, இதுக்கெல்லாம் முன்னோடி யாருன்னா கேப்டன் விஜயகாந்த் தான். தமிழ் தமிழர் நலன் சார்ந்த பிரச்சனைகளுக்கு அதிகமா குரல் கொடுத்த நடிகர் யாருன்னா விஜயகாந்த் அப்படின்னு நம்ம துளி கூட தயக்கம் இல்லாம சொல்லிடலாம். கேப்டன் விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல நடிகர் சங்கத்தினுடைய தலைவரா வர்றார். அப்ப நடிகர் சங்கத்துல ஏராளமான கடன்கள் இருக்கு. சிங்கப்பூர்ல, மலேசியால தமிழர்கள் எங்கெல்லாம் உலக அளவுல இருக்காங்களோ அங்கெல்லாம் நடிகர் நடிகைகளை அழைச்சிட்டு போய் விழாக்கள் நடத்தி நடிகர் சங்கத்தினுடைய கடனை பூரா தீர்க்கிறாரு கேப்டன் விஜயகாந்த். பொதுவா எல்லாருக்குமே தமிழ் உணர்வு இருக்கும். இன்னைக்கு கூட அரசு அமைப்புகள்ல அரசியல் களத்துல கியூ பிரான்ச்னு ஒண்ணு இருக்கு. கேப்டன் அப்படிங்கிற வார்த்தையை சொன்னாலே கேப்டன் பிரபாகரனை நினைவூட்டும் அப்படிங்கிறதுனால அந்த பெயரையே தமிழ் சினிமால தவிர்ப்பாங்க. அந்த அளவுக்கு அது ஒரு இக்கட்டான காலகட்டமா அந்த காலம் இருந்துச்சு. ஆனா விஜயகாந்த் தன்னுடைய நூறாவது படத்துக்கு கேப்டன் பிரபாகரன் பெயர் வச்சார். அங்க இலங்கையில இருந்த விடுதலை புலிகள் மேல இருந்த பாசத்தால, இலங்கை தமிழர்கள் மேல இருந்த பாசத்தால தன்னோட மகனுக்கு பிரபாகரன் அப்படின்னு பேர் வச்சார். அந்த அளவுக்கு அவருக்கும் தமிழுக்கும் நெருங்கிய பற்று இருக்கு. ஒரு முறை கர்நாடகால இருந்து தண்ணி தரல, நமக்கு காவிரி நீரை தரல, இப்பொழுது போலதான் சூழல். விஜயகாந்த் அப்ப நடிகர் சங்க தலைவரா இருந்தார்.
நீ எங்களுக்கு தண்ணி தரட்டா நாங்க நெய்வேலியில இருந்து கரண்ட் தர மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவர் போராட்டம் பண்ணார். நடிகர்களை அழைச்சிட்டு போய் போராட்டம் பண்ணார். நடிகைகளை வச்சு ஒரு உண்ணாவிரதம் நடத்தினார். கருணாநிதி அவர்கள் தலைமையேற்று தான் விஜயகாந்தினுடைய திருமணமே நடந்தது. மதுரையில பிரேமலதாவை கரம் பிடிக்கிற பொழுது அந்த திருமணத்தை நடத்தி வைத்தவர், முன்னே நின்று நடத்தியவர் மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி. அது மட்டும் இல்லாம ஜெயலலிதாவோடும் ஆரம்பத்துல நல்ல நட்பு தான் கொண்டிருந்தார் விஜயகாந்த். ஒரு கட்டத்துல அதே விஜயகாந்த் ஜெயலலிதா கருணாநிதி இருவருமே பார்த்து அச்சப்படக்கூடிய ஒரு தலைவராக உருவானார் அப்படிங்கிறதா காலச்சக்கரத்துல நாம் பேச வேண்டிய ஒரு சமாச்சாரம். இன்று அவரை இழந்திருக்கிற நிலையில காலப்போக்குல தேமுதிக கரைந்து போயிருந்தாலும், ஒன்றுமே இல்லாமல் நிர்மூலமாயிருந்தாலும், விஜயகாந்த் ஆக்டிவாக இருந்த பொழுது இருவரும் அரசியல் ஆளுமைகளையும் அச்சப்படுத்தினார் அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான ஒரு விஷயம். கடந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுல தான் அந்த போராட்டம் பண்ணார் காவிரி நீரை கேட்டு. ஆனா அதற்கு முன்பே ரெண்டாயிரத்துல பிப்ரவரி மாசம் பன்னிரெண்டாம் தேதி ஏராளமான நல்ல விஷயம் அதுக்கு முன்னாடி பண்ணியிருக்காரு. யாரா மருத்துவ உதவி கேட்டா மருத்துவ உதவி, வயிறு பசிக்குதுன்னு ஒருத்தன் போய் நின்னா சாப்பாடு. விஜயகாந்த் வீட்டுல ராத்திரியும் பகலுமா எப்ப போனாலும் சாப்பிடலாம். எம்ஜிஆர் சொல்லுவாங்க. அதுக்கடுத்து தமிழ் சினிமா நடிகர்ல விஜயகாந்துக்கு தான் அந்த பெயர் இருக்கு. எப்ப போனாலும் அவர் வீட்டுல யார் வேணாலும் சாப்பிடலாம், வயிறார சாப்பிட்டு அனுப்புவார். ரெண்டாயிரத்தி ரெண்டு பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி அரசியலுக்கு வர அரசியலுக்கு வரேன்னு அழுத்தமாக சொல்லிக்கொண்டே வந்த விஜயகாந்த் தன்னுடைய ரசிகர் மன்றத்திற்கென்று முதன் முதலாக ஒரு கொடியை அறிவிக்கிறார். ரெண்டாயிரத்துல மன்னிக்கணும், ரெண்டாயிரமாவது ஆண்டு பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி ஒரு தனி கொடியை அறிவிக்கிறார். அதே காலகட்டத்துல ரெண்டாயிரத்தி ஒன்றுல ஒரு தேர்தல் வருது. அந்த தேர்தல் உள்ளாட்சி தேர்தல். அவருடைய ரசிகர் மன்றத்துல இருந்து பலர் போய் போட்டிடுறாங்க. அந்த தேர்தல்ல சுயேட்சையா பலரும் வெற்றி பெறாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டுல விஜயகாந்த் நடித்த ராஜ்யம்னு சொல்லக்கூடிய படம் வருது. அதுல அரசியல் வசனங்கள் அனல் பறக்குது. அதுல இருந்து ஆரம்பிச்சு அவருடைய படங்கள் எல்லாத்துலயுமே அரசியல் பஞ்சு இருக்கும். கட்சி தொடங்க போறேன்னு திருவண்ணாமலையில அறிவிக்கிறார். கட்சி தொடங்குறது போறேங்கிற அறிவிப்பை திருவண்ணாமலையில செய்றார். ஈரோடுல பேசுறார். இப்படி வழிநடுக பேசிட்டு ரெண்டாயிரத்தி அஞ்சாவது ஆண்டுல செப்டம்பர் பதினான்காம் தேதி மதுரையில வச்சு தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் அப்படின்னு ஒரு கட்சியை தொடங்குறார். அது வரைக்கும் தமிழ்நாட்டுல திராவிட கட்சிகள் இருந்துச்சு. திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அங்க தேசியத்துக்கு இடம் இல்லை. ஆனா விஜயகாந்தினுடைய கட்சியில தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம், கட்சி பேரே குழப்பம்தான் நமக்கு. தேசியமும் இருக்கு, அங்க திராவிடமும் இருக்கு. ஆனாலும் விஜயகாந்த் பேச்ச மக்கள் ரசிச்சாங்க. கட்சி ஆரம்பித்த குறுகிய காலத்துல, அதாவது ரெண்டாயிரத்தி ஐந்துல அவர் கட்சி ஆரம்பிக்கிறார். ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வருது. அந்த தேர்தல்ல அதிமுக தோத்து போகுது. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருது. ரெண்டாயிரத்தி ஆறு முதல் பதினொன்று வரை ஆட்சியில் இருக்காங்க. அந்த தேர்தல்ல தனித்து போட்டிடுறார் விஜயகாந்த். இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகள் தமிழகத்துல மொத்தம் இருக்கு. அதுல இருநூத்தி முப்பத்தி ரெண்டு தொகுதியில வேட்பாளர்கள் அறிவிக்கிறார். ரெண்டு தொகுதியில தான் அவர் வேட்பாளர் உடல. ஒரு புது கட்சி, ரெண்டாயிரத்தி ஐந்துல உதயமான கட்சி ரெண்டாயிரத்தி ஆறுல தேர்தலை சந்திக்குது. அப்படி தேர்தலை சந்திக்கக்கூடிய அந்த இயக்கம் இருநூத்தி முப்பத்தி ரெண்டு தொகுதியில வேட்பாளர்களை விட்டு எட்டு புள்ளி நான்கு சதவீத ஓட்டு எடுக்கிறாங்க. அதாவது நூறு பேர் ஓட்டு போட்டாங்கன்னா எட்டு பேர் விஜயகாந்துக்கு ஓட்டு போட்டிருக்கான். கட்சி ஆரம்பிச்ச ஒரு வருஷத்துல ரெண்டு கட்சிகள் அப்படி வியர்த்து விறுவிறுத்து போச்சு.
என்னடா இது, அதிமுக மறுபடியும் ஆட்சிக்கு வரும்னு நினைச்சோம், எதனால தோத்தோன்னு ஜெயலலிதா சர்வே எடுக்கிறாங்க. விஜயகாந்த் ஓட்டுகளை எல்லாம் பிரிச்சுட்டாரு அப்படின்னு ஒரு ரிசல்ட் வருது. கருணாநிதி சர்வே எடுக்கிறார். என்னப்பா ஐந்து வருடம் அந்த அம்மா ஆட்சி பண்ணியிருக்கு, ஆட்சி மாற்றம் வந்திருக்கணும்ல, நமக்கு ஏன் சாதகமா பெரிய மார்ஜின் வரல, ஆட்சி மாற்றம் வந்திருந்தாலும் பெரிய மார்ஜின் ஏன் வரல, அதிகமான வாக்கள் வித்தியாசத்துல நம்மளால ஏன் ஜெயிக்க முடியல? இல்ல விஜயகாந்த் எட்டு புள்ளி நாலு சதவீத ஓட்டு எடுத்துட்டார். இரண்டு திராவிட கட்சிகளுமே ஆடி போறாங்க. தமிழ்நாட்டுல மூன்றாவது பெரிய கட்சியாயிருது கேப்டன் விஜயகாந்தினுடைய கட்சி. திமுக அதிமுக அடுத்து காங்கிரஸ் தான் மூன்றாவது பெரிய கட்சிங்கிற கணக்கை தனிச்சு போட்டிக்கிட்டே எட்டு புள்ளி நாலு சதவீத ஓட்டு எடுத்து மாத்தி கட்டிட்டார். அரண்டு போயிட்டாங்க ரெண்டு பெரும் கட்சிகளும். விஜயகாந்த் கூட்டணிக்காக அப்ப இருந்தே எல்லா கட்சிகளும் ஏங்க ஆரம்பிச்சிட்டு. ஆனா விஜயகாந்த் சொன்னாரு, கடவுளோடும் மக்களோடும் தான் எனக்கு கூட்டணின்னார், வேற யாரோடையும் கூட்டணி இல்லை அப்படிங்கிற. இன்னைக்கு சீமான் வீதிக்கு வீதி பேசுறாரு, சோசியல் மீடியா வளர்ந்துருக்கு, சோசியல் மீடியால சீமானை பத்தி எல்லாமே வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனாலும் கூட சீமான் இன்னும் அவ்வளவு பெரிய ஓட்டு சதவீதத்தை எட்டிட முடியல, பெரிய அளவுல பெரிய மார்ஜினை குறுகிய காலத்துல. ஆனா விஜயகாந்த் கட்சியை தொடங்கிய ஒரே ஆண்டுல எட்டு புள்ளி நான்கு சதவீத வாக்குகளை எடுக்கிறார். அதனாலதான் ரெண்டாயிரத்தி ஆறுல திமுக ஆட்சி வந்தாலும் ஜெயலலிதா சுதாகரிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தல் வருகிறப்ப விஜயகாந்த் நம் பக்கம் இருந்தால்தான் வெற்றி பெற முடியும்னு அந்த அம்மா இறங்கி வராங்க. ஜெயலலிதா விஜயகாந்தை கூட்டணிக்குள்ள அழைக்கிறாங்க. அஇஅதிமுகவுடைய கூட்டணிக்குள்ள விஜயகாந்தும் போய் சேர்றார். அவருக்கு அங்க ஒரு நாற்பத்தி ஓரு இடங்கள் கொடுக்குறாங்க. தேமுதிகவுக்கு நாற்பத்தி ஓரு இடங்கள் கொடுக்குறாங்க. அதற்கு முன்பே ஒரு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஒரு பாராளுமன்ற தேர்தல் வருது. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஆறுல அவர் தனித்து போட்டிடுறாரு, எட்டு புள்ளி நாலு சதவீதம் ஓட்டு எடுக்கிறாரு. ரெண்டாயிரத்தி ஒன்பது பாராளுமன்ற தேர்தலையும் விஜயகாந்த் தனித்தே போட்டிடுறாரு. கூட்டணிக்காக பல கட்சிகளும் தூபம் போடுறாங்க. கடவுளோடும் மக்களோடும் தான் கூட்டணிங்கிறாரு. இவ்வளவும் சொல்லக்கூடியவர் மறுபடியும் தேர்தல்ல பத்து சதவீத ஓட்டு எடுத்துடுறாரு. அவருக்கு ஒன்றரை சதவீத ஓட்டு கூடி போயிருச்சு. என்னடா இது, முதல் தேர்தல்ல தனித்து போட்டியிட்டாரு, எட்டு புள்ளி நாலு எடுத்தாரு. பார்லிமெண்ட்ல தனித்து போட்டிடுறாரு. பார்லிமெண்ட் தேர்தல் எதுக்கு நடக்குது? ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பாஜகவா காங்கிரஸான்னு நடக்குது. அதுல விஜயகாந்த் யாரு? அவர் ஒரு முப்பத்தி ஒன்பது பேரை விடுறாரு. அந்த முப்பத்தி ஒன்பது பேர்ல பத்து சதவீத ஓட்டு எடுத்துட்டு நிக்கிறாங்கன்னு திராவிட கட்சிகள்லாம் அப்பதான் அலற ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றுல ஜெயலலிதா அவரை விருப்பப்பட்டு சேர்த்துக் கொள்கிறார். நாற்பத்தி ஓரு தொகுதிகள் ஒதுக்கப்படுகிறது. அதுல விஜயகாந்த் இருபத்தி ஒன்பது தொகுதிகள்ல ஜெயிச்சிடறார். திராவிட முன்னேற்ற கழகம் மூணாவது இடத்துக்கு போயிருச்சு. ஆளுங்கட்சியாக இருந்த திமுகவால எதிர்கட்சி வரிசையில கூட உட்கார முடியல. திமுகவோடு கூட்டணியிலே இருந்த கட்சிகள் கூட ஆடி போயிட்டாங்க. அஇஅதிமுகவோடு கூட்டணியிலே இருந்து கொண்டு எதிர்கட்சி தலைவர் என்கிற ஒரு பெரிய அந்தஸ்தை இருபத்தி ஒன்பது சீட்டை வாங்கி, இன்றைக்கெல்லாம் அறுபது சீட்டுக்கு மேல அதிமுக ஜெயித்து வலுவான எதிர்கட்சியா இருந்தா கூட அன்னைக்கு அந்த அளவுக்கு கூட மார்ஜின் கொடுக்க முடியாத அளவுக்கு அதுக்கும் கீழே போயிருச்சு திமுக. இருபத்தி ஒன்பது தொகுதிகளில் ஜெயிச்ச விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவராக அமர்ந்தார். இதுல யாருக்கு யால யாருக்கு கெயின், யாரால யாரு பலன் அடைஞ்சாங்கன்னா ஜெயகாந்தினுடைய வாக்குகளால் ஜெயலலிதா முதல்வராக ஆனார். ஜெயலலிதாவுக்கான இரட்டை இலைக்கான ஓட்டுகளால் தேமுதிகவுக்கு இருபத்தி ஒன்பது எம்எல்ஏக்கள் கிடைச்சாங்க. ஆனா தமிழ்நாடு சட்டமன்றத்துக்குள்ளேயே விஜயகாந்துக்கும் ஜெயலலிதாவுக்கும் இடையில வார்த்தை போர் முற்றியது. அதனால அந்த கூட்டணி வேறு வழியே இல்லாமல் முறிவு ஏற்படுது. ரெண்டாயிரத்தி பதினான்கு தேர்தல்ல முதல் முறையாக அதுவரை கடவுளோடும் மக்களோடும் கூட்டணி கூட்டணி கூட்டணின்னு பேசிட்டு இருந்த விஜயகாந்த் பாஜகவோட போய் அணி சேர்றார். அந்த தேர்தலில் தான் முதல் முதல்ல மோடி அலை வீசுது நாடு முழுவதும். நாடு முழுவதும் மோடி அலை வீசக்கூடிய ரெண்டாயிரத்தி பதினான்கு தேர்தல்ல அதுவரை கூட்டணியே இல்லை என்று சொல்லக்கூடியதனுடைய நிலைப்பாட்டை விஜயகாந்த் மாற்றிட்டு கடவுளோடும் மக்களோடும் கூட்டணி என்கிற நிலைப்பாட்டை மாற்றிவிட்டு பாஜகவை அவர் கடவுளாக பார்த்து விட்டார், மக்களை வாக்களிப்பார்கள் என்று பார்த்து விட்டார். நேர போய் பாஜக கூட்டணியில போய் அவர் ஐக்கியமாகிறார். நாடு முழுவதும் மோடி அலை வீசுதே, அதனால இதுல வந்துடலாம் அப்படின்னு அவர் நினைக்கிறார். ஏன்னா திமுகவோட போக முடியாது, அதிமுகவோட போக முடியாது. இரண்டு கட்சிகளுக்கு மாற்றா தன்னை ஒரு பெரிய கட்சியா மக்கள் கிட்ட பேசிட்டு இருக்காரு. பத்து சதவீத ஓட்டு எடுத்து நிரூபிச்சிருக்காரு, எதிர்கட்சி தலைவரா இருக்காரு. சோ பாஜக அணியில போய் அவர் போய் சேர்றாரு. பாஜக அவருக்கு பதினான்கு தொகுதிகளை ஒதுக்குது. இந்த கடந்த தேர்தலில் நாலு தொகுதி தான் ஒதுக்குனாங்க. அப்ப பதினான்கு தொகுதிகள் ஒதுக்குற அளவுக்கு வலுவா இருந்தார் விஜயகாந்த். அந்த பதினான்கு தொகுதிகளையும் தோல்வி அடைகிறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரிதான் ரெண்டாயிரத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தல்ல காங்கிரஸா பாஜகவான்னு பாக்குறாங்க. விஜயகாந்த் அணித்து பத்து சதவீத ஓட்டு எடுத்து காட்டிட்டார். ரெண்டாயிரத்தி பதினான்குல காங்கிரஸ் களத்திலே இருந்தாலும் ஜெயலலிதாவுடைய பிரச்சாரம் மோடியா இந்த லேடியான்னு கேட்டாங்க. மக்கள் எல்லாம் இந்த லேடி தான் லேடி தான் லேடி தான் முப்பத்தி ஏழு தொகுதிகளை வாரி கொடுத்துட்டாங்க. அதுல தேமுதிக காணாமலே போயிடுச்சு. பதினான்கு தொகுதிகளிலையுமே தோல்வி அடைகிறாங்க. தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல் வருது. மீண்டும் அதிமுகவோட போக முடியாது. இப்ப பயம் இருக்கு விஜயகாந்த் மேல. ரெண்டு கட்சிகளுக்கும் இந்த நொடி வரையிலும் பயம் இருக்கு. அவர் திமுக கூட போயிட்டாருன்னா அதிமுக சிக்கல், திமுக கூட வந்துட்டாருன்னா திமுக மீண்டும் அரியணைக்கு வந்துடலாம். கருணாநிதி அவ்வளவு பெரிய பெரிய அரசியல் ஆளுமை, பழுத்த பழம். அவர் தூது மேல தூது விடுறார், பயங்கர தூது விடுறாரு. இவ்வளத்துக்கும் கருணாநிதி தலைமையில தான் விஜயகாந்துக்கும் பிரேமலதாக்கும் கல்யாணமே நடந்துச்சு. கருணாநிதி தான் அவங்க திருமணத்தை முன்னே நின்று நடத்தி வைத்தார். விஜயகாந்த் அவர்கள் நடிகர் சங்கத்தினுடைய தலைவராக இருக்கிறப்ப கலைஞர் கருணாநிதியினுடைய திரையுலக பயணத்தை நினைவு கூர்ற வகையில நடிகர்களை அழைத்து ஒரு விழா நடத்தினார். அந்த விழா முடிகின்ற பொழுது அவருக்கு ஒரு தங்க பேனாவை பரிசளித்தார். அப்படியெல்லாம் நெருங்கின நட்பு இருந்தாங்க. ஆனா கருணாநிதி கூட நான் போமாட்டேன் அப்படின்னு தெளிவா இருந்துட்டார். கருணாநிதி பேட்டி கொடுத்தார் கடைசி நேரங்கள்லாம். பழம் நழுவி பாலில் விழுவினார். ஆனா பழம் நழுவி பால்ல விழல, சாக்கடையில விழுந்துருச்சுன்னு ஊடகங்கள்ல எழுதுற அளவுக்கு மக்கள் நல கூட்டணின்னு சொல்லக்கூடிய ஒரு மாய கூட்டணிக்குள்ள போய் சிக்கிக்கிட்டார். அது ஏன் மாய கூட்டணி? நல்ல கூட்டணி தான், பிரமாதமான கூட்டணி தான். காரணம் என்ன? ரெண்டு பேரும் கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருந்தாங்க, மதிமுக இருந்துச்சு, விடுதலை சிறுத்தைகள் இருந்துச்சு, அவர்களுக்கெல்லாம் ஒரு பொது நோக்கம் இருந்துச்சு. ரெண்டு திராவிட கட்சிகளும் வரக்கூடாதுங்கிற பொது நோக்கம் இருந்துச்சு. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாறுல விஜயகாந்த் கொஞ்சம் கொஞ்சம் அவருடைய வார்த்தைகளில் தடுமாற தொடங்கியிருந்தார். செய்தியாளர்களை காரி துப்ப தொடங்கியிருந்தார். செய்தியாளர்கள் சந்திப்பின் போது அத்துமீற தொடங்கியிருந்தார். இப்படியான காலகட்டங்கள்ல அவரை முதல்வர் வேட்பாளராக அந்த கூட்டணி முன்மொழிந்தது. அந்த கூட்டணியினுடைய வீழ்ச்சியாகவும் திராவிட முன்னேற்ற கழகம் பக்கம் நகராமல் அரசியல் சதுரங்கத்தில் விஜயகாந்த் திசை மாறி சென்ற முதல் நிகழ்வாகவும் அந்த ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல் ஆகி போச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இப்ப அவருக்கு வலுவான எதிரியாக இருந்த ஜெயலலிதா உயிரோட இல்ல. இப்ப வேற கூட்டணிக்குள்ள வழியே இல்லாமல் அதே அதிமுகவோடு போய் ஐக்கியமாகிறார்கள். எந்த அதிமுகவுக்கு எதிராக சட்டசபையிலே கடுமையான கொந்தளிப்போடு பேசினாரோ அந்த அதிமுக கூட்டணியிலே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தேமுதிக, பாஜக, அதிமுக எல்லாம் சேர்ந்து உருவாகிற கூட்டணியில நான்கு தொகுதிகளை வாங்குறாங்க. அந்த நான்கு தொகுதிகளிலுமே தேமுதிக தோற்று போகிறது. அங்க தேமுதிகவுடைய வீழ்ச்சி எங்க இருந்து ஆரம்பிக்குதுன்னா, அந்த எனக்கு பின்னால் நூறு ஆண்டுகளுக்கு இந்த இயக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஜெயலலிதா சொன்னாங்க. அந்த கட்சிக்கான கட்டமைப்புகள் அப்படி இருந்துச்சு. இன்னொன்னு, ஜெயலலிதா மரணிக்கிற பொழுது அந்த இயக்கம் ஆளுங்கட்சியாக இருந்ததால் காப்பாற்றப்பட்டது. ஆனா தேமுதிக விஜயகாந்தினுடைய உடல்நலம் குன்றுகின்ற பொழுதே தொடர்ந்து பலவீனப்பட்டே வந்துச்சு. இன்னும் சொல்ல போனா ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தல் முடிவுக்கு பின்பு விஜயகாந்த் ஜெயலலிதாவோடு பகைத்துக் கொண்ட பின்பு அதிமுக ஆதரவு நிலைப்பாட்டை சில தேமுதிக எம்எல்ஏக்கள் எடுத்தாங்க. கடைசி காலகட்டத்துல தேமுதிகவை உடைத்து திமுக பக்கம் சில முக்கிய புள்ளிகளை திமுகவும் அழைச்சு போனாங்க. இப்படி இரண்டு கட்சிகளும் பந்தாடிய பந்தாட்டத்தாலதான் இன்னும் சொல்ல போனா பிரேமலதாவே ஓப்பனா சொன்னாங்க, எங்களுக்கு கூட ஜெயிச்சு வந்த எம்எல்ஏக்களுடைய மாறுபட்ட நிலைப்பாட்டாலதான் கேப்டனுக்கு உடம்பு சரியில்லாம போச்சு அப்படின்னாங்க. கேப்டன் என்று உடல்நலம் இல்லாமல் குன்றத் தொடங்கினாரோ அன்றிலிருந்தே தேமுதிக பலவீனப்பட தொடங்கியது. எனக்கு பின்னால் நூறு ஆண்டுகள் இந்த இயக்கம் இருக்கும் என்று ஜெயலலிதா சொன்னார். நல்லதோ கெட்டதோ பல அணிகளாக பிரிந்து நின்றாலும் கூட அவர்கள் அந்த இயக்கத்தை கடைசியில ஏதோ ஒரு அணி காப்பாற்றி விட்டார்கள். அது இன்றைக்கும் ஒரு பிரதான எதிர்க்கட்சி வரிசையிலே வந்து அமர்ந்திருக்கிறது. ஆனால் தேமுதிக அப்படியான கட்டமைப்பை உருவாக்கவில்லை. விஜயகாந்த் என்கிற ஒற்றை புள்ளி, ஒன் மேன் ஆர்மி, அவருக்கு மட்டும்தான் அந்த முகம் இருந்தது. அவர் உடல் நலம் குன்றத் தொடங்கிய பின்பு அந்த இயக்கம் பலவீனப்பட தொடங்கியது. இப்பொழுது கூட கேப்டன் இல்லாத கப்பலாக அந்த கட்சி திண்டாடுகிறது. அதைத்தான் நாம் கடந்த சில நாட்களாகவே பார்த்து வந்தோம். எது எப்படியாக இருந்தாலும் தமிழக அரசியலை பொறுத்தவரை ஒரு பத்தாண்டுகள் ஜெயலலிதாவா இருக்கலாம், கருணாநிதியா இருக்கலாம், ரெண்டு பேரையுமே அந்த ரெண்டாயிரத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி பதினைந்து வரையுமான அந்த பதினொன்று வரையிலான அந்த ஒரு பத்தாண்டு காலங்கள், ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தல், ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தல், இந்த ரெண்டு சட்டமன்ற தேர்தல்களையும் ஒரு பத்து ஆண்டுகள் கருணாநிதி, ஜெயலலிதா இந்த இருவரையுமே மிரளச் செய்த ஒரு கட்சியாகத்தான், மிரட்டிய ஆளுமையாகத்தான் நாம் விஜயகாந்தை இந்த வரலாற்றில் நினைவு கூற வேண்டும். ஏராளமான நலத்திட்ட உதவிகளை ஏழை எளிய மக்களுக்கு செய்தவர். அரசியல் களத்துல ஒரு கட்டத்துல அவர் கோமாளியாக சித்தரிக்கப்பட்ட காட்சிகளும் இருந்துச்சு. தனக்கு வேட்பாளரை தானே தலையில் கொட்டுவது தொடங்கி, செய்தியாளர்கள் சந்திப்புல அத்துமீறிய வார்த்தைகளை உதிப்பது தொடங்கி, மேடைகளிலே பேசுகிற பொழுது சில அநாகரிகமான வார்த்தைகளை பேசுவது தொடங்கி, பல விஷயங்கள் அவரால் எடுத்து எடுத்து காட்டப்பட்டாலும் அது எல்லாமே அவர் உடல்நலம் குன்றிய பின்பு நடந்த விஷயங்கள் தான். எது எப்படியாக இருந்தாலும் அவர் அரசியல் களத்தில் ரஜினியை போல வருவேன் என்று சொல்லிவிட்டு வராமல் ஓடிவிடவில்லை. விஜயகாந்தை ஒரு தனித்த ஆளுமையாக அரசியலிலே ஜொலித்தார். கமலஹாசனை போன்ற ஒரே ஒரு சீட்டிற்காக ஆளுங்கட்சியை எதிர்த்து பேசாதவராக அவர் இருந்ததில்லை. கூட்டணிக்குள்ள இருந்த போதும், எதிர்க்கட்சி தலைவர் அவர்களால் கிடைத்த போதும் சட்டமன்றத்திலே குரல் உயர்த்தியவர். அந்த வகையில் தமிழக அரசியலின் கம்பீர அடையாளம் விஜயகாந்த் என்று சொன்னால் அது மிகையாகாது. மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.